अगजानन पद्माननं महर्निशम् अनेकदन्तोपक्तानाम् एकदन्तोपास्महे। गजाननं भूतगणातिसेवितं कपितजम्बो फलसारभक्षितं उमासुतं शोकविनाशकारणं नमामि विघ्नेश्वर पादपङ्कजम्। ॐ गं गणपतये नमः। ॐ गं गणपतये नमः। गणपतये नमः।
நம்ம வந்து ஒரு கஷ்டம் வரும்பொழுது நம்ம உடனே கடவுளை நினைப்போம், அப்படிதானே? மற்ற நேரம்லாம் கடவுளை சிந்திக்கவே மாட்டோம். ஒரு கஷ்டம் வந்த உடனே நமக்கு எந்த சாமி பிடிக்குதோ அந்த சாமியை ரொம்ப கும்பிடுவோம். ஆனால் ஆஞ்சநேயர் அப்படி கிடையாது, எப்பவும் ராமநாமம் சொல்லிக்கொண்டே இருப்பார். அப்படி ராமநாமத்தை இடைவிடாம சொன்னதுனால அவர் வந்து மிக பெரிய காரியத்தை செய்து முடித்தார். யாராலையும் செய்ய முடியாத ஒரு காரியம். என்ன காரியம் செஞ்சாரு? என்ன பண்ணாரு? கடலை தாண்டி அசோகவனத்துல இலங்கையில போய் சீதையை சந்திச்சார். அதுக்கு அவருக்கு என்ன பயன்பட்டது, என்ன உதவியாக இருந்தது? கடலை தாண்டறதுக்கு ஃப்ளைட்டில் போனாரா, கப்பலில் போனாரா, எப்படி போனாரு, எப்படி பறந்தார்? அந்த சக்தி எப்படி வந்தது அவருக்கு? ராமநாமம். ராமநாமம் சொல்ல சொல்ல அவருடைய ஆற்றல் அதிகரித்தது. அந்த ஆற்றல்னால அவர் வந்து கடலை கடந்து எளிதாக போய் சீதையை பார்க்க முடிந்தது. அங்கே உள்ள அரக்க வீரர்கள் நிறைய பேரை கொன்று இலங்கையை தீ வச்சுட்டு வந்தார். அப்போ இவ்வளவு ஆற்றல்களும் எதிலிருந்து வந்தது? ராமநாமத்திலிருந்து வந்தது. நம்ம ராமநாமம் சொல்ல சொல்ல நம்மளுடைய மனசு தூய்மையாகும். நம்ம இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், அதாவது நெகட்டிவ் திங்கிங் எல்லாம் போய் பாசிட்டிவ் தாட் நமக்கு வர ஆரம்பிச்சிடும்.
நம்மகிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், அவளை வந்து அடிக்கணும், அவளுடைய பொருளை எடுத்து வச்சுக்கணும், இந்த மாதிரி தேவையில்லாத சிந்தனைகள் நம்ம மனசுல வருதில்ல, அதெல்லாம் போகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ராமநாமம் சொல்லணும். ராமநாமம் சொல்றதுக்கு நேரம் இருக்கா அப்படின்னா இல்லை. இப்ப கூட சொல்லலாம். மனசுல ராம் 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 நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம எடுக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே வெற்றி தான் கிடைக்கும். ஆஞ்சநேயரை நினைச்சு ராமநாமத்தை யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க எல்லாரும் எல்லா செயல்கள்லையும் வெற்றி அடைவார்கள். ஆஞ்சநேயருடைய ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்கு, அதை சொல்லுவோம். புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். 8 விதமான பண்புகள். புத்திகி நல்ல அறிவு, பலம் தைரியம் அதாவது வலிமை, யசோ யசஸ் அப்படின்னா புகழ், தைரியம் உடல் வன்மை துணிவு, நிர்பயத்துவம் பயமில்லாத தன்மை, அரோகதம் ரோகக என்ன நோய், அரோகதம் நோய் இல்லாத தன்மை, அஜாட்யம் அப்படின்னா தைரியம், வாக்படுத்துவம் வாக்படுத்துவம் அப்படின்னா பேச்சு ஆற்றல், பேச்சு வன்மை. இந்த மாதிரி எட்டு விதமான நல்ல பண்புகள் நமக்கெல்லாம் வருமா ஆஞ்சநேயரை நம்ம நினைச்சோம்னா. ஆக நம்ம இந்த நல்ல நாளில் ஆஞ்சநேயரை நம்ம நினச்சி ராமநாமத்தை நம்ம தினம் ஒரு நாளைக்கு 108 தடவை, அது சொல்கிறதுக்கு 2 செகண்டு தான் ஆகும். ராம் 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 ராம்னு சொன்னோன்னா 108 தடவை சொல்கிறதுக்கு 2 நிமிஷம் தான் ஆகும். டெய்லி ஒரு தடவை காலையிலையோ சாயங்காலமோ உனக்கு எப்போ முடியுமோ அப்போ ராமநாமத்தை சொன்னேன்னா ஆஞ்சநேயர் வெற்றி பெற்ற மாதிரி நாமும் நம்மளுடைய காரியத்தில் வெற்றி பெற முடியும். உங்களுக்கெல்லாம் இப்போ எதுக்கு வெற்றி வேணும்? நல்ல படிப்பில் நல்லா நீ நினைக்கிற மார்க் வாங்கணும். அப்போ அதை நீ நினச்சிக்கணும். நான் வந்து படிக்கிறேன், நான் படித்த விஷயம் என் மனசில் தங்கணும். எக்ஸாம் ஹாலில் கூட போயிட்டு மனசுக்குள்ளே ஒரு 10 தடவையோ 20 தடவையோ உன்னால் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை ராமநாமத்தை சொன்னேன்னா கட்டாயம் உனக்கு படித்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வரும், நல்லா எழுத முடியும். அதனால் இந்த ஸ்லோகத்தையும் சொல்லணும், அப்புறம் நல்லா ராமநாமத்தையும் சொல்லணும். சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை நல்ல வளமானதாக மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த நல்ல நேரத்தில் உங்கள்கிட்ட ஆஞ்சநேயருடைய மகிமைகளை சொல்லியிருக்கேன். இதை மனசில் வாங்கி நீங்கள் வாழ்க்கையில் மேல்நிலைக்கு வரணும்னு ஆஞ்சநேயரை பிரார்த்திச்சுக்கிறேன். ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்திக்கு.
My teachers, please listen. You can say.
திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே. ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே. ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே. இம்மையே ராமாயன் இரண்டெழுத்தினார். இம்மையே ராமாயன் இரண்டெழுத்தினார். ஜய ரகுநந்தன ஜய ஜய ராமா.
ஜெய ரகுநந்தன ஜெய ஜெய ராமா.
ஜய ஜகஜனனி ஜானகி ராமா.
ஜெய ஜெய ஜனனி ஜானகி ராமா.
நவ நவ கோமள மேக ஷ்யாமா.
நவ நவ கோமள மேக ஷ்யாமா.
பவஹரணா பத்ராச்சல ராமா.
பவஹரணா பத்ராச்சல ராமா.
ஜய ரகுநந்தன ஜய ஜய ராமா.
ஜெய ரகுநந்தன ஜெய ஜெய ராமா.
ஜய ஜகஜனனி ஜானகி ராமா.
ஜெய ஜெக ஜனனி ஜானகி ராமா.
நவ நவ கோமள மேக ஷ்யாமா.
நவ நவ கோமள மேக ஷ்யாமா.
பவஹரணா பத்ராச்சல ராமா.
பவஹரணா பத்ராச்சல ராமா.
ஜய ரகுநந்தன ஜய ஜய ராமா.
ஜெய ரகுநந்தன ஜெய ஜெய ராமா.
ஜய ஜகஜனனி ஜானகி ராமா.
ஜெய ஜெக ஜனனி ஜானகி ராமா.
ஜெய் ஸ்ரீ சீதாபதி ராமச்சந்திர பிரபு ஜி கி
ஜெய்.
மகாவீர ஹனுமந்த நமோஸ்துதே.
மகாவீர ஹனுமந்த நமோஸ்துதே.
மா ஜானகி பக்த நமோஸ்துதே.
மா ஜானகி பக்த நமோஸ்துதே.
மாருதி ராஜா நமோஸ்துதே.
Maruti Raya नमोऽस्तु ते।
மகானுபாவா நமோஸ்துதே.
महानुभावा नमोऽस्तु ते।
ஹனுமந்த வீரா நமோஸ்துதே.
हनुमन्तवीरा नमोऽस्तु ते।
அதிபலவந்தா நமோஸ்துதே.
அதிபலவந்த நமோஸ்துதே.
அசகாய சூரா நமோஸ்துதே.
அசகாய சூரா நமோஸ்துதே.
ஆஜானுபாவோ நமோஸ்துதே.
ஆஜானுபாவோ நமோஸ்துதே.
ஆஞ்சநேயா நமோஸ்துதே.
ஆஞ்சநேயா நமோஸ்துதே.
ஆபத்பாந்தவ நமோஸ்துதே.
ஆபத்பாந்தவ நமோஸ்துதே.
ஆத்மானுகூலா நமோஸ்துதே.
ஆத்மானுகூலா நமோஸ்துதே.
ஆனந்தமூர்த்தே நமோஸ்துதே.
ஆனந்தமூர்த்தே நமோஸ்துதே.
ஸ்ரீராமதூதா நமோஸ்துதே.
ஸ்ரீராமதூதா நமோஸ்துதே.
ஸ்ரீராமதாசா நமோஸ்துதே.
ஸ்ரீராமதாசா நமோஸ்துதே.
ராமசகாயா நமோஸ்துதே.
ராமசகாய நமோஸ்துதே.
ராமநாம பிரிய நமோஸ்துதே.
ராமநாம பிரிய நமோஸ்துதே.
ராம சீதா ராம நாம பிரிய நமோஸ்துதே.
சீதாராம நாம பிரிய நமோஸ்துதே.
ஸ்ரீராம் ஜெய ராம் நமோஸ்துதே.
ஸ்ரீராம் ஜெய ராம் நமோஸ்துதே.
ஜெய ஜெய ராம் ராம் நமோஸ்துதே.
ஜெய ஜெய ராம் ராம் நமோஸ்துதே.
ஸ்ரீராம் ஜெய ராம் நமோஸ்துதே.
ஸ்ரீராம் ஜெய ராம் நமோஸ்துதே.
ஜெய ஜெய ராம் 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 ராம் நமோஸ்துதே.
ஜெய ஸ்ரீ ஆஞ்சநேயமூர்த்திக்கு.
ஜெய். அஞ்சனாசுத ஆஞ்சநேயா, அஞ்சனாசுத ஆஞ்சநேயா, வாயுபுத்ர வாதாத்மஜா, வாயுபுத்ர வானரவீர பலபீமா, ராமதூத வீரா, ஸ்ரீராமதூரணதீர, சீதாராமதூத ரணதீர, அஞ்சனாசுத ஆஞ்சநேயா, வாயுபுத்ர வாதாத்மஜா. தெரியுமா? அஞ்சனை ஈன்றெடுத்த அஞ்சா நெஞ்சா, அஞ்சனை ஈன்றெடுத்த அஞ்சா நெஞ்சா, தஞ்சமையா ஆஞ்சநேயா, தஞ்சமையா ஆஞ்சநேயா. அரக்கன் ராவணன் அகந்தை அழிக்கவும், அரக்கன் ராவணன் அகந்தை அழிக்கவும், அன்னையின் சோகத்தை அறவே துடைக்கவும், அன்னையின் சோகத்தை அறவே துடைக்கவும், அஞ்சா நெஞ்சா கடல் கடந்தோனே, அரங்கனின் நேயா ஆஞ்சநேயா. அஞ்சனை ஈன்றெடுத்த அஞ்சா நெஞ்சா. தஞ்சமையா ஆஞ்சநேயா. ராமகானம் செய்தே இலங்கையில் ராட்சச குலம் அழித்தாய். ராமகானம் செய்தே இலங்கையில் ராட்சச குலம் அழித்தாய். ராம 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 சீதா ராம ராம ராம். சீதை மனம் குளிர சென்று ரத்னாங்குலியம் கொடுத்தாய். சீதை மனம் குளிர சென்று ரத்னாங்குலியம் கொடுத்தாய். ராமர் மனம் குளிர வந்து சூடாமணி அளித்தாய். ஆஞ்சநேய வீரா ஜெய் ஜெய் அஞ்சனை குமாரா. ஆஞ்சநேய வீரா ஜெய் ஜெய் அஞ்சனை குமாரா. வாயுதேவ புதல்வா ஜெய் ஜெய் வானர தலைவா. வாயுதேவ புதல்வா ஜெய் வானர தலைவா. நாமம் பாடுகின்றோம் உலகில் நலங்கள் யாவும் தருவாய். நாமம் பாடுகின்றோம் உலகில் நலங்கள் யாவும் தருவாய். ஆபத்தில் உதவிடுவாய் எங்கள் அகந்தையை அழித்திடுவாய். ஆபத்தில் உதவிடுவாய் எங்கள் அகந்தையை அழித்திடுவாய். ராம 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 ராம.
எளியோரிடம்
நேசம் கொண்ட எளியோரிடம் நேசம் கொண்ட
ரகுராமா ராமச்சந்திரா.
ரகுராமா ராமச்சந்திரா.
காரணமின்றி அருள் பொழிவார்.
காரணமின்றி அருள் புரிவாய்.
கபடமின்றி ராமனை நினை.
கபடமின்றி ராமனை நினை.
ஏ மனமே கல்மனமே,
ஏ மனமே கை மனமே,
கபடம் விட்டு ராமனை நினை.
கபடம் விட்டு ராமனை நினை.
ஏ மனமே உருகிடுவாய்.
ஏ மனமே உருகிடுவாய்.
உள்ளந்தனை தூய்மை செய்வாய்.
உள்ளந்தனை தூய்மை செய்வாய்.
எளியோரிடம் நேசம் கொண்ட
எளியோரிடம் நேசம் கொண்ட
ரகுராமா ராமா என்று
ரகுராமா ராமா என்று
உருகுவாய் உள்ளுருகிடுவாய்.
உருகுவாய் உள்ளுருகிடுவாய்.
உள்ளமதில் உணர்ந்திடுவாய்.
உள்ளமதில் உணர்ந்திடுவாய்.
ராமச்சந்திரா ராமச்சந்திரா
ராமச்சந்திரா ராமச்சந்திரா.
கல்மனத்தை கரைய வைப்பாய்.
கல்மனத்தை கரைய வைப்பாய்.
கல்மனத்தை மிதித்திடுவாய்.
கல்மனத்தை மிதித்திடுவாய்.
எளியோரிடம் நேசம் கொண்ட
எளியோரிடம் நேசம் கொண்ட
பிரபு ராமா ராமச்சந்திரா.
பிரபு ராமா ராமச்சந்திரா.
காரணமின்றி அருள் செய்வாய்.
காரணமின்றி அருள் செய்வாய்.
பிரபு ராமா ராமச்சந்திரா.
பிரபு ராமா ராமச்சந்திரா.
ராம ராம ஓம் ராம ராம ஓம்.
ராம ராம ஓம் ராம ராம ஓம்.
கிருஷ்ண கிருஷ்ண ஓம் கிருஷ்ண கிருஷ்ண ஓம்.
கிருஷ்ண கிருஷ்ண ஓம் கிருஷ்ண கிருஷ்ண ஓம்.
கிருஷ்ண கிருஷ்ண ஓம் ராமகிருஷ்ண ஓம்.
கிருஷ்ண கிருஷ்ண ஓம் ராம கிருஷ்ண ஓம்.
எளியோரிடம் நேசம் கொண்ட
எளியோரிடம் நேசம் கொண்ட
பிரபு ராமா ராமச்சந்திரா.
பிரபு ராமா ராமச்சந்திரா.
ஆஞ்சநேய ஆஞ்சநேய பஜோரே பஜோரே.
ஆஞ்சநேய ஆஞ்சநேய பஜோரே பஜோரே.
வாயுபுத்திர ஹனுமந்த பஜோரே பஜோரே.
வாயுபுத்திர ஹனுமந்த பஜோரே பஜோரே.
ராமதூத ஆஞ்சநேய பஜோரே பஜோரே.
ராமதூத ஆஞ்சநேய பஜோரே பஜோரே.
வீர மாருதி நமோ பஜோரே பஜோரே.
வீரமாருதி நமோ பஜோரே பஜோரே.
ராம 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 ஜபோரே ஜபோரே.
ராம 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 ஜபோரே ஜபோரே.
ஸ்ரீ ராம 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 ஜபோரே பஜோரே.
ராம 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 ஜபோரே பஜோரே.
ஆஞ்சநேய ஆஞ்சநேய பஜோரே பஜோரே.
ஆஞ்சநேய ஆஞ்சநேய பஜோரே பஜோரே.
வாயுபுத்திர ஹனுமந்த பஜோரே பஜோரே.
வாயுபுத்திர ஹனுமந்த பஜோரே பஜோரே.
ராமதூத ஆஞ்சநேய பஜோரே பஜோரே.
ராமதூத ஆஞ்சநேய பஜோரே பஜோரே.
வீர மாருதி நமோ பஜோரே பஜோரே.
வீரமாருதி நமோ பஜோரே பஜோரே.
ராம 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 ஜபோரே ஜபோரே.
ராம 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 ஜபோரே ஜபோரே.
ஸ்ரீ ராம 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 ஜபோரே ஜபோரே.
ராம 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 ஜபோரே ஜபோரே.
ராம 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 ஜபோரே போரே.
ராம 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 ஜபோரே ஜபோரே.
ஜபோரே ஜபோரே.
ஜபோரே ஜபோரே.
தியானம்.
பல கோடி நூறாயிரம்
சேவடி
அடியோம்
ஆயிரம் பத்தாண்டு படை போற்றுக்கும் சங்கராய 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 மங்களம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய சங்கரி மனோகராய சாஸ்வதாய குருவராய மங்களம் தத்தாத்ரேயாய மங்களம். கஜானனாய மங்களம் ஷடானனாய மங்களம். ராஜாராம மங்களம் வேணுகிருஷ்ண மங்களம். சீதாராம மங்களம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண மங்களம். ராமகிருஷ்ண மங்களம் விவேகானந்த மங்களம். அன்னை சாரதாமணிக்கு ஜெய மங்களம். அரை குருநாதருக்கு ஜெய மங்களம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். ஜெய் ஸ்ரீ சீதாபதி ராமச்சந்திர பிரபு ஜி கி ஜெய். ஸ்ரீ வீரபக்த ஹனுமந்தனுக்கு ஜெய். ஸ்ரீ குரு மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சாரதா மகாமாய் கி ஜெய். ஸ்ரீ சுவாமிஜி மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமி கி ஜெய். ஸ்ரீ வைகை மாய் கி ஓம் பிரம்மைவ சத்யம்.